தமிழ்நாடு பவன் கல்யாண் ரசிகர் நற்பணி மன்றத்திற்கு சமூக சேவைக்கான விருது. திருப்பத்தூர் தமிழகத்தில் சமூக சேவை ஆற்றி வரும் அமைப்புகளை கௌரவிக்கும் வகையில் தமிழக விருதுகள் வழங்கும் விழா மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் சார்பில் சமூக சேவைக்கான விருது வழங்கும் விழா திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் சார்பில் தமிழகத்தில் சமூக சேவை ஆற்றி வரும் அமைப்புகளை கௌரவிக்கும் வகையில் தமிழக விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விருதுக்கு சிறந்த சமூக சேவை ஆற்றிய தமிழ்நாடு பவன் கல்யாண் ரசிகர் நற்பணி மன்றம் தேர்வு செய்யப்பட்டு ஜனசேனா கட்சியின் தமிழ்நாடு தலைமை ஒருங்கிணைப்பாளரும் நற்பணி மன்றத்தின் மாநில தலைவர் டாக்டர் ஷிவி பாஸ்கரன் தலைமையில் மன்றத்தின் 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு சமூக சேவைக்கான டாக்டர் PRA Ambedkar மற்றும் அம்மா விருதுகளை சிறப்பு அழைப்பாளராக இந்திய டென்னிஸ் பந்து கிரிக்கெட் வீரர் ராஜ்குமார் ஆனந்த் அவர்கள் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார்கள். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
திரு ஆர். திருமாவளவன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் அம்பேத்கர் விருது.
என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழ் மண்ணுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்புகளை கௌரவிக்கும் வகையில் இந்த கௌரவ விழா நடத்திய அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் நாட்களில் உங்கள் அமைப்பு எங்கள் பகுதிகளில் எந்த மாவட்டங்களில் இருந்தாலும் அதற்குண்டான அனைத்து உதவிகளும் எங்கள் அமைப்பின் மூலம் உங்களோடு இணைந்து நாங்கள் இனி வரும் நாட்களில் உறுதியோடு செயல்படுவோம் என இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.